விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மதி நுட்பத்தால், நீங்கள் செய்த வேலையால் நல்லதோர் புகழை பெற்றுக்கொள்ளும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் விருப்பம் நீங்கள் விரும்பியவாறு உடனடியாக நிறைவேறவில்லை, காத்து கொண்டு இருக்கின்றீர்கள், சற்று கவனம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த முயற்சியை செய்வதாக இருந்தாலும் முதலில் அது தேவைதானா என்று பாருங்கள், கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி எதிர்பார்த்த விதத்திலேயே வருகிறது. இதற்கு காரணமாக இருக்க போவது உங்களது பேச்சாகும். நல்ல நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் பேச்சில் கவனம் வேண்டும். எப்படி பேச வேண்டும்? புலமையான பேச்சு வேண்டாம், புத்திசாலித்தனமான பேச்சு வேண்டாம். ஆச்சரியமாக இருக்கும். இவைகள் இது போன்ற பேச்சுகள் உங்களை கெடுப்பதாக காட்டுகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள், நல்ல நாள். அப்படி உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும் நாள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அளவான பேச்சால் வெற்றி உண்டாகலாம். அளவற்ற பேச்சால் எரிச்சல் ஏற்படலாம். பேச்சில் கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். செலவினங்கள் சற்று அதிகம், விரயம் என்று காட்டுகிறது. கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு ஏற்படும். சுப செய்தி ஒன்று வரும். இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. எதிர்பார்த்த லாபம் உண்டு. நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். லாப குறைவு என்று காட்டுகிறது. ஒருவேளை உழைப்பு அதிகமாகி ஊதியம் குறைவாக வரலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், நீங்கள் வேலை செய்யும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பலன்கள் நடைபெறும். நீங்கள் ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் இன்று தைரியமாக அதில் ஈடுபடலாம்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு வேலையையும் செய்ய ஆரம்பிக்கும் முன் இது தேவைதானா, இது நமக்கு நன்மையை செய்யுமா என்று பாருங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தேர்ந்தெடுக்கப்படுகையில் பலர் இருக்க தேர்ந்தெடுக்கும் பணியில் உங்களை தேர்ந்தெடுப்பார்கள். பத்தோடு ஒன்று பதினொன்று என்றல்ல, பத்தில் ஒன்றாக இன்று நீங்கள் இருப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டுகொள்ள வேண்டியவர் இன்று உங்களை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது ஏற்படா வண்ணம் என்னென்ன செயல்களை செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. விழிப்புடன் இருக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புதுமையாக நீங்கள் செய்யும் எந்த வேலையும், புதிதாக தொடங்கும் எந்த வேலையும் நல்லபடியாக இன்று நடக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் அடுத்தவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டாம். அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மனம் இருந்தாலும் சந்தர்ப்பம் சரியில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் நீங்கள் பாதிப்படையக்கூடாதே. எனவே மாற்று வழி ஒன்றையும் வைத்துக் கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். குறிப்பறிந்து உங்கள் தேவையறிந்து உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவுகள் உங்களுக்கு உதவிடும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா பேச்சுக்களை பேசி தேவையில்லா ஒரு தொந்தரவை நீங்களே விலை கொடுத்து வாங்குவீர்கள் என்று காட்டுகிறது. கவனம் வேண்டும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவ ரீதியாக, உங்கள் சொந்த அனுபவ ரீதியாக ஒரு உண்மையை உணர்வீர்கள். அது வாய்மையே வெல்லும் என்ற அந்த வார்த்தை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை ஒரு சிலர் காப்பாற்றாத காரணத்தால் உங்களுக்கு சில நஷ்டங்கள் ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு. எனவே சற்று கூடுதல் விழிப்புடன் இருங்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.